மாட்டிக்கினாரு ஒருத்தர்.
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
இவர் ஒரு ஐஜியா இருப்பார். சப் இன்ஸ்பெக்டருக்கு இவருக்கு மேலே காதல் வருதுன்னா உன் அழகை பார்த்தா காதல் வருதே?
கண்டிப்பா இல்ல.
ஆ?
Your position, your power.
போகிற இடத்துல.
கண்டிப்பா இல்ல. Your position.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
அதாவது காங்கிரஸும் பிஜேபியும் வந்து தரகர் தான், ரெண்டு பேருமே வந்து புரோக்கர்ஸ் தான். அவங்களுக்கே ஓட்டு போடுறீங்க, எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு வந்து சொல்லிட்டு தெரிஞ்சாங்க பார்த்தீங்களா நாம் தமிழர் அண்ணனும் தம்பிகளும் அவருடைய விழுதுகளும். இப்போ இந்த ரெண்டு புரோக்கர்ஸ்க்கு ஏன் வந்து கருத்து சுதந்திரம் பேச்சுரிமை இல்லைன்னு சொல்லி கதறீங்க என் மானங்கட்ட பயல்களா?
இப்படி பண்றியே? ஆ, ஏன் முட்டா பயலுள்ளா, உங்க அறிவுலி அறிவு. பேயில போவான், பேயில போவான். மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும். முத்த மூதேவிலா செத்த பயல, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
என்னது, தாக்கப்பட்டாரா?
அதிபரும் தம்பிகளும் இப்படியெல்லாம் நான் பேசியிருப்பேன். அதாவது கடைசி கைது போன முதல் போன முறை சவுக்கு சங்கருக்கு ஒரு கைது நடந்தது பார்த்தீங்களா, அதுக்கு தான் வந்து இந்த மாதிரி வந்து உளறி கொட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து அவங்களே ஒத்துக்கிட்டாங்க, சவுக்கு சங்கர் பேசினது தப்பு, Redpix Felix பேசினதும் தப்புன்னு. அதனால் விட்டுருவோம்.
எச்சி படா.
Welcome my dear comrades. Felix Gerald Redpix உடைய நெறியாளர், அவரை வந்து ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்குமே தெரியும். அவர் நேற்று டெல்லியில் வச்சு கைது செய்யப்பட்டுள்ளார். அதாவது திருச்சியிலேருந்து ஒரு படை வந்து கிளம்பி போய் அவரை வந்து கைது பண்ணிட்டு வந்திருக்காங்க. அதாவது அந்த முதல்ல போட்ட வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது அவதூறு பேசும் பொழுது ஒன்று இது தப்புன்னு சொல்லியிருக்கணும், இல்லைனா எவிடன்ஸ் கேட்டிருக்கணும். அதாவது நிறைய நெறியாளர்கள் இருக்காங்க, மடக்கி பிடிச்சி வந்து கேள்விகளை எழுப்புவாங்க. இவர் அந்த மாதிரி ஒன்றுமே செய்யல. அட்லீஸ்ட் சரி இது உங்களுடைய கருத்துன்னு அது சொல்லி முடிச்சிருக்கணும். ஆனால் அதை பண்ணாமல் நாங்கள் முன்னாடி டிஸ்க்ளைமர் போட்டோமேனா அந்த டிஸ்க்ளைமர் வந்து செல்லாது. ஏன்னா இவர் வந்து ஆமான்னு ஆமோதிக்காரு. அப்போ ஆமா தோழர் ஆமா தோழர்னு வந்து ஒவ்வொரு விஷயத்துக்குமே வந்து முட்டு கொடுக்கும் பொழுது அந்த தோழருக்கு உண்டான அந்த வார்த்தைக்கு உண்டான மரியாதையே போச்சு இந்த ரெண்டு பேரால. அப்போ இந்த மாதிரி புரோக்கர்ஸ் யூஸ் பண்றதுனாலேயே நிறைய பேருக்கு தோழர்னு யாரை பயன்படுத்தணும்னு கூட தெரியாம போயிடுது. நானே பல நேரங்களில் வந்து குழம்பிருக்கேன்னு வைங்களேன். இப்போ இந்த மாதிரி ஆமோதிக்கும் போது ஆல்ரெடி நான் நேற்று போட்ட வீடியோவில் கூட சொன்னேன், இவர் ஆல்ரெடி ஜாமீன் கேட்டு போயிருக்காரு, நீங்களும் ஏ ஒன் தான் வந்து நீதிபதி சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்த பதிவில் அவர் இவருக்கு பலமாக முட்டு கொடுத்தது வந்து அப்பட்டமாக தெரியுது, அதனால நீங்களும் ஏ ஒன்று தான் சொல்லியிருக்காரு, முன் ஜாமீன் கொடுக்கவில்லை. அது இப்போ வந்து அவர் டெல்லிக்கு ஏன் போனார், எதுக்கு போனார் தெரியல, பதுங்கிறதுக்கு போயிருப்பாப்புல போல. அங்கே வந்து திருச்சியிலிருந்து ஒரு போலீஸ் ஃபோர்ஸ் போய் கைது பண்ணிட்டு அதிரடியாக கைது பண்ணிட்டு வந்திருக்காங்க. இப்போ அவர் வந்து ஏ டூன்னு முத்திரை குத்தி உள்ளத்துக்கு வச்சிருக்காங்க. இப்போ இதுவெல்லாம் வந்து பேச்சு சுதந்திரம் கருத்து சுதந்திரம் இல்லையா அப்படின்னா, அதாவது எகைன் என்னன்னா வந்து ஒரு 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 கருத்தியல் ரீதியான ஒரு போர்ல முரண் இருக்குன்னு வைங்களேன். அந்த இடங்கள்ல வந்து நாம என்ன செய்யணும், பேச்சு சுதந்திரம் இல்லை கருத்து சுதந்திரம் இல்லைன்னு சொல்லணும். யார் பேசினாலுமே அப்படித்தான். இப்போ வந்து அதாவது இப்போ நாம பேசக்கூடிய இந்த லெஃப்ட் விங் பாலிடிக்ஸ் பேசுறதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா பேசக்கூடிய எத்தனையோ சேனல்ஸ் இருக்கு. அவங்களையெல்லாம் நாம வந்து விமர்சிச்சாலும் சிறையில வந்து அடைக்கணும்னு வந்து யாருமே வலியுறுத்த மாட்டாங்க. அதாவது இந்த அரஸ்ட்டை இவ்வளோ என்ஜாய் பண்றா, ஐ மீன் என்ஜாய் நான் சொல்ல வரல, வரவேற்கிறாங்க பார்த்தீங்களா மக்கள்.
அதற்கு முக்கிய காரணம் வந்து செஞ்ச தப்பு. அதாவது இப்போ டிடிஎஃப் வாசன் அவர்களும் சரி, மதன் ரவிச்சந்திரன் அவர்களும் சரி, இவங்கெல்லாம் வந்து ப்ரொஃபானிட்டி லெவலில் வந்து இருந்த வரைக்கும் அவங்களை யாருமே டச் பண்ணல. என்னைக்கு வந்து அது அப்யூஸாக மாறிச்சு, அப்யூஸ்ன்றதை விட பைக்கில் வந்து நாலு பேருக்கு டிஸ்டர்ப் ஆகிறதும் சரி, மதன் ரவிச்சந்திரனோட வேர்ட்ஸுமே யாரை வந்து தாக்குச்சோ பாதிப்புக்கு உள்ளாக்குச்சோ அப்போ தான் டச் பண்ணாங்க. அதே மாதிரி தான் சவுக்கு சங்கர் அவர்களுக்குமே. அவர் வந்து ஒரு கட்சியை ஒரு ஒரு ஐடியாவை விமர்சனம் பண்ண வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பெரியார் சொன்ன மாதிரி வந்து அவருடைய கருத்துல நமக்கு மாற்று கருத்து இருக்கலாம், ஆனால் பேசக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய அந்த உரிமை நமக்கு கிடையாது. ஆனால் இது அப்படி கிடையாது, அப்யூஸ், ப்ரொஃபானிட்டி லெவல் கூட கிடையாது, இது எல்லாமே அப்யூஸ். ஸோ இந்த மாதிரியான செயல்களுக்கு நாம் இப்போ நடவடிக்கை எடுக்கலன்னு வைங்களேன், நாளைக்கு நமக்குமே ஒரு தைரியம் வரும். நம்மளோட எதிராளிகள் உண்மையிலே தப்பே பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம அவங்களையும் இந்த மாதிரி அசிங்கப்படுத்த யோசிக்க மாட்டோம். ஏன்னா அந்த ஸ்பேஸ் இருக்குது, என்னதான் தப்பே பண்ணாலும் அந்த அப்யூஸ்ன்றது வந்து பண்ணக்கூடாது. அது வந்து ரொம்பவே முக்கியமானது. அதாவது சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து பேசும் பொழுது இவர் கண்டிப்பாக தடுத்து நிறுத்தியிருக்கணும். ஏன்னா அந்த வித்தியாசம் கூட தெரியாத ஆள்லாம் வந்து ஃபெலிக்ஸ் கிடையாது, கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அதாவது பெண் காவலர்களை வந்து எந்த அளவுக்கு டிரான்ஸ்ஜெண்டரையுமே வந்து எந்த அளவுக்கு வந்து அசிங்கப்படுத்தியிருக்காரு, ஏடிஜிபியை வந்து எந்த அளவுக்கு வந்து கேவலமாக பேசியிருக்காரு. அதாவது உண்மையிலே வந்து ஒரு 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 இது இருக்குதுன்னு வைங்களேன், ஒரு அலிகேஷன் இருக்குன்னு வைங்களேன், அந்த பெண்களே வாய்ஸ் ரைஸ் பண்ணிடுவாங்க. அப்போ அவங்களுக்காக ஆதரவாக பேசணுமே ஒழிஞ்சி இப்படி நீ எதுக்கு இதுக்காகத்தான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்குன்னு ரொம்ப இலக்காரமாக பேசுறதுன்றது வந்து ரொம்ப பெரிய தவறு. இந்த வித்தியாசம் கூட எனக்கு தெரியாது. அவருக்கு வந்து நான் இது அவருடைய பேச்சுக்கு நான் வந்து முட்டு கொடுத்ததெல்லாம் வந்து சரிதான்ற மாதிரிலாம் வந்து சொல்ல முடியாது. ஸோ அவர் வந்து ஃபெலிக்ஸ் கைதானதுலையுமே வந்து எந்தவித தவறுமே இல்லை. ஏன்னா அவர் வந்து நேர்மையான ஒரு நெறியாளராக நடந்துக்கல. அதாவது அந்த ஒரு இன்டர்வியூன்னு இல்லை, எக்கச்சக்க இன்டர்வியூஸில் வந்து அப்படித்தான். நான் சொன்ன மாதிரி வந்து ரெட்பிக்ஸில் வந்து கடைசியாக ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி கூட இருக்கும், வேணா போய் செக் பண்ணி பாருங்க. ஒரு சவுக்கு சங்கருடைய ஆக்சிடென்ட்ல என்ன மர்மன்ற மாதிரி ஒரு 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 நேர்காணலும் நடத்தி இருந்தார். ஆக இப்படி அவருக்கு சாதகமாகவே பேசி முட்டு கொடுத்துட்டு இருந்த ஒரு மனிதர். அது மட்டும் இல்லாமல் வந்து சவுக்கு சங்கர் அவர் வீடை சீல் வச்சிருக்காங்க, ஆஃபீஸை சீல் வச்சிருக்காங்க, எக்கச்சக்க பணங்களும் போதைப் பொருட்களுமே வந்து பறிமுதல் செய்யப்பட்டதா போலீஸ் வந்து தகவல் தெரிவிச்சிருக்காங்க. அப்போ இந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு ஆளுக்கு சப்போர்ட் பண்றதுங்கிறது ஒரு ஜனநாயக படுகொலை.